என்ன பஸ் கிளம்புறீங்க?
வெயில் அடிக்குது.
டிக்கெட் வந்து QR தான் நீங்கள்.
ஆமாம்மா, பார்கோடு தான்.
ஓகே, போய் எடுத்துருவோமா?
ம்.
Okay, same.
இதேதான் சேமா?
ஆமாம், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா QR கோடில் ஸ்கேன் பண்ணால் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு லிங்க் வரும். ஓகே, ஹாய் கொடுத்தீங்கன்னா வியூ கேட்டகரிஸ் இருக்கும். We are just scanning the tickets for 4 members.
ஒரே வா, என்ன இங்கிலீஷ் அமெரிக்கன் ஸ்பீச் லாங்குவேஜ்.
அவங்க ரெண்டு பேர்.
ஷார்ட்ல தப்பிடுமா?
ஏய், கூலிங்கா இருக்குப்பா. உள்ள போயிட்டு வரலாம். போலாமா உள்ள?
எடுக்கலையா?
போகலாம் போகலாம்.
போட்டோ எடுக்கலையா? வந்துட்டோம்பா.
வாங்க பாய்.
எதுக்கு வந்தீங்க ஃபர்ஸ்ட்? எனக்கு ஒரு விஷயத்தை ஒரு நிமிஷம் வாங்க.
எதுக்கு அதை பத்தி நம்ம பேசுவோம். எதுக்கு நாங்க வந்துருக்கோம் இப்போ?
இப்போ இந்த ஷூட் ஓகேவா?
இல்ல, எதுக்கு வந்திருக்கோம்?
எதுக்கு வந்துக்கிறோம்?
எதுக்கு வந்திருக்கோம்? எதுக்கு வந்திருக்கோம்?
அண்ணன் தம்பிங்களெல்லாம் பார்க்க வந்துக்கிறோம்.
ஏய், யார் மச்சது? கார்த்தியா? ஆமா, க்ளோஸ் அப் நல்லா அப்படிதான் இருக்கும். சரி, ஒரு டிக்கெட் என்ன டிக்கெட் எடுத்தீங்க? 50 ரூபா.
50 ரூபா.
50 ரூபா டிக்கெட் தானே? ஏன்னா 12 வயசுக்குள்ள.
எனக்கு பாட்டு நீங்க 200 ரூபா பெரிய டிக்கெட் எடுத்துட்டு போறீங்க. நான் குழந்தை பையன்.
யாருக்கு?
எனக்கு
என்ன படம் மச்சி? என்ன படம்? ரோஜாவின் இதழ்களா? ரோஜாவின் இதழ்கள். ரோஜாவின் இதழ்கள் படத்தின் பெயர் என்ன? நல்ல பேர் தான்.
ரோஜாக்கு முள்ளு இருக்கா?
என்ன?
முள்ளு ஒஞ்சிச்சா?
சரி, பூக்கள் மழை. ஓகே,
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
போட்டுக்கோ.
மழை வந்துச்சு.
ஹாய், ஹலோ,
செல்லக்குட்டி
மேப் தோ
ரூட் மேப் பார்த்து.
என்ன வண்டியில கூட்டு போனா அதுல கூட்டு போறான்னா.
சைக்கிள் இல்லை எடுத்துக்கலாம்.
ஏய், இன்னும் இருக்குடா.
ஏய்
ஆச்சு.
5 மணி நேரம் நடக்கணும், 5 ஹவர்ஸ் நடக்கணும். 5 ஹவர்ஸ் நடக்கணும்.
நீ போயிட்டு வாங்கடா.
பேசிட்டு என்ன பண்ணுமாமா? பேசிட்டு இருக்கா மச்சி. மச்சி அப்படி இல்லை, அப்படி இல்லை.
என்ன பாஸ் இடுப்பு இல்லையா?
என்ன மச்சி என்ன பண்ணுற?
பேசிட்டு இருக்கேன்பா.
இது கூடியா இது கூட என்ன பேசுற?
ஏய், இந்த இதுல இருந்து தான்டா நம்மளாம் வந்திருக்கோம்.
அப்படியா? இப்ப என்ன சொல்ல வர்றாரு?
குரங்குல இருந்துதான் மனிதன் பிறந்திருக்கிறான்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க அதனால?
பேசிட்டு இருக்கேன், பேச சொல்றேன்.
சரி பேசு பேசு.
சரி சீக்கிரம் ரவுண்டு போயிட்டு வரேன்.
எங்க டீ கடை
தோசை நல்லா இருந்தப்பா.
மச்சான் ஹோட்டல் தான் பசிக்குதுடா,
பெரிய தோசை.
பெரிய தோசை, திம்முன்னு ஆயிடுச்சு ஒரு தோசை.
வாடா.
தோசை சூப்பர்.
மசாலா தோசை நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
நான் முட்டை தோசை
கொஞ்சம் தான் போனோம்.
இல்லை நீமும் ஆகிட்டேன். எங்க மச்சி போறான்? ஏய் எங்கடா போற?
ஏ எங்க போறீங்க?
என்ன பிளேஸ் பிளேஸு? சிறுவர் பூங்காவா? சார் என்ன சார் இதெல்லாம்? வாங்க ஏங்க வாங்கடா,
நம்ம சின்ன பசங்களோட சின்ன பசங்களா சிறுவர் பூங்கா வாங்க.
சர்க்கஸ் வாங்க.
டைனோசர்
டேய் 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 டேய், இதுங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சம்மந்தமே இல்லைடா.
டைனோசரஸ்.
சரி விளையாட்டு போலாமா? சர்க்கஸ் போலாமா?
நான் ஐயோ அவனுக்கு கேள்வி பாரு.
அவனே டயர்ட் ஆயிடுவான்.
இல்ல எங்கேயோ ஒரு மணி நேரம் சார்ஜர் கம்மியாயிடும், வாய்ப்போ இல்லாத.
டயர்ட் ஆயிட்டு சார்ஜ் மாத்தி சார்ஜ் போய் கை ஜாலி போலாம்.
ஆ ஓகே, சிறுவர் பூங்காவா?
சிறுவர் போங்க, என்ன கூட்டு போங்கடா.
என்ட்ரி வேணாவா? கொடுக்கல இன்னும்.
இன்னும் என்ட்ரி கொடுக்கல.
டேய் டேய்
நானு நானு
பாஸ் பாஸ், இது குழந்தைங்க விளையாடு பாஸ். குழந்தைகள் விளையாடுதியா? எஸ், நான் வரலப்பா, நம்மளுக்கு தலை சுத்தம் ஆகாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, இன்னும் பண்றதே எதுக்கு வந்தோடனே மறந்துட்டு விளையாண்டுக்கிறாங்க. இவனுங்களா வச்சுக்கின்னு
ஆ
புஷ்பா கால் பண்ண எழுந்துப்பான்.
அந்த பீச்
பசங்க வைக்க மச்சி.
பாஸ் வாங்க.
சார் என்ன பண்ண போறா? ஊஞ்சல் ஆட போறான்.
இதே வேலையா போச்சு உங்களுக்கு.
வெயில் ஆமா, செம்ம வெயில்.
என்னது?
சுத்து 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 சுத்து.
ஓகே,
ஏய், welcome back to SR Bro Vlogs. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வண்டலூர் ஜூக்கு தான் வந்திருக்கோம். நம்ம டீமோட சூப்பராக இருக்கும், நிறைய மிருகங்கள்லாம் பார்க்கலாம். ஓகே பாய்ஸ், ஃபாலோ மீ, வாங்க.
அவன் எதுக்கு வந்து மறந்துட்டான். வாடா வாடா, பசிக்குதா? மணி 10 தானே, வாடா.
என்னது? ஏய், இப்போதானே வந்திருக்கிறோம், மணி 10 ஆகுது. வா.
முடியலடா.
இந்த மாதிரி வயசானவங்கெல்லாம் கூட்டு வராத கூட்டு வராதான் சொன்னா கேக்குறியா நீ? வா வா, தண்ணி எத்துனா. ம், வாங்க மக்களே, எல்லாரும் போயிட்டு ஜாலியா சுத்தி பார்ப்போம்.
அடுத்த வாரத்துல வந்து அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் ஒன்று எடுத்து வந்துடலாம்.
பாட்டில் போட்டீங்கன்னா 30 ரூபா.
மாத்திரை கையெல்லாம் எடுத்து வந்துடலாம்.
எதுக்கு? ஆ ஓகே, எத்துடா போச்சு, முடிஞ்சு போச்சு.
எங்க இங்கே காசு போடலாமா?
உட்காந்துக்கிறான் பாருங்க.
சில்லறைதா?
ஏய், சில்ட்ரன் இருக்காடா?
100 500 போடுங்க.
ஏய், சேஞ்ச் இல்லை, அவள் தான்.
100 500 போடுங்க.
என்ன சார் ஏன்
பார்த்தா
இது என்ன என்ன?
இதை வாங்க மாட்டீங்களா?
இல்லை இல்லை, இந்த பிச்சைக்காரன் வந்து பணக்கார பிச்சைக்காரன் உங்களுக்கு இந்த
வணக்கம்.
I'm a beggar boy. ஐயா, I'm a beggar boy. Rasa, you have to give me paisa. I'm a beggar boy.
இருக்கிறீங்க
பயங்கர கூலி வருஷம் பிச்சை எடுப்பீங்களா நீங்க?
வெயிலுக்கு கண்ணு கொஞ்சம் அவிஞ்சிடும்.
சரி, இது எதுக்கு?
வச்சு பிச்சை இருக்கு.
போன் ஆக்சுவலா கால் பண்ணி பிச்சை போடுவாங்க.
ஜிபிஎஸ் ஸ்கேனர்லாம் காணோம்.
போனில்
வாங்க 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 போலாம். ஐயோ, சுகர் மாத்திரை போட்டியா? ஆ ம்,
இது கூட உட்கார வச்சு சார் பிச்சை சில்லறை இல்லை சார், என்கிட்ட ஸ்கேன் இருக்கு, ஸ்கேன் பண்ணி போங்க, பிச்சை போடுங்க சார்.
அவ்வளோதான். விஸ்வா உண்மையிலேயே பிச்சைக்காரன் ஆகிட்டாங்க விஸ்வா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, வேற யார் ஓட்டுவாங்க? வேற யார் ஓட்டுவாங்க நினைச்ச?
வேற என்ன பண்ண?
ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம், வா, பக்காவா இருக்கும்.
சைக்கிள் தானே ஓட்டு போகலாம்.
ம், சைக்கிள் ஓட்டலாம். ஏய், அங்கதான் இருக்கு சைக்கிள். சைக்கிளா பஸ்ஸா? பஸ்ல போயிடலாமா?
சைக்கிளே போவோம்.
பஸ்ல போயிடலானா?
பஸ்ல போய் நாளைக்கு
என்னடா
எங்க இப்போ நம்ம போறது நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப
எதுக்கு அங்க போயிட்டு அதை என்ன பாக்குறீங்களா? அப்புறம் எதுக்குள்ள போய் பார்க்கணும்?
ம், இது அசிங்கம், அது ஆண் சிங்கம்.
ஏய், இது பென்சிங்க இல்லையா?
பெண் சிங்கம்மா.
போ போ போ, டிக்கெட் எடுப்போம்.
ஏன் இது அந்த வண்டியில போயிடலாம், பேட்டரி கார்.
ஓகே,
நாங்களா லயன் சஃபாரி போகிறோம்.
லயன்ஸ் பார்க்க போகிறோம்.
லயன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
இருக்குமா?
Lion safari,
மொத்தம் எவ்வளோ நேரம்? 40 மினிட்ஸா? திருப்பி இங்கே இருந்து விட்டுருவாங்களா?
கேன்சல் ஆயிடுச்சா?
லயன் சஃபாரிக்கோசரம் வெயிட் பண்ணுறோம். பஸ்ஸு கூட வந்துருச்சு.
ஓகே.
ஓகேங்களா?
ஓ, எவ்வளோ டிக்கெட்டு?
டிக்கெட் வந்து பர் ஹெட் 150.
150யா?
150.
அதிகமாக இருக்கு ரேட்டு.
உள்ளே கூட்டு போய் காட்டுறாங்கல்ல சேஃப்டியா.
சிங்கம் வருமா?
சிங்கம் சிங்கிளாக தான் வரும், நம்ம தான் கும்பலாக வரும்.
நம்ம தான் கும்பலாக போகிறோமா? நம்மளை பார்த்து பயந்து ஓடிச்சுன்னா?
புலி புலி அங்கே வந்து பதுங்கி இருக்கு, பின்னாடி ஒரு புலி.
பஸ் க்ளீன் பண்ணுறதாங்க பக்கவா இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஐயோ, யாரோ ஷால் விட்டு போயிட்டாங்க.
வாங்க வாங்க வாங்க.
போலாம்.
படத்துல வர்றது சைக்கிள் தானே
யாரு? Line line line. வாங்க வாங்க போகலாம், வாங்க போகலாம். I want general seat. Bye, சீட்டே போயிடுச்சுப்பா.
போயிடுச்சு பார்த்து போயிடுச்சு. இறங்கு.
யாரையும் வழி விடுப்பா, வழி விடு வழி விடு வழி விடு.
உங்களுக்கு தானா?
கீழே கீழே
ஆ சரி.
போயிட்டு
ஓகே ஓகே. ஆமாம், ஃபுல் ஏசி பொறுத்து தான். இல்லையே, இப்போதான் 40 மினிட்ஸ்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
40 நிமிஷம்.
ஏழை சொல்லுவாங்க.
சிங்கத்துக்கு ஃபுட்டு உணவு ஏன் கொடுக்குறதா? இவனுக்கு ஆகாது ஏசி, ஏசி ஆகாது. கூடலாம் கூட்டின்னு வந்துட்டு.
டேய், ஒரு 10 ரூபாய்க்காக ஒரு மணி நேரமா கையில வச்சிருக்கேன்.
ஏசி ஏன் போடல?
ஆக்சுவலா
தலைவலிக்குதா?
இல்ல, தலைக்கு மேலே ஏசி போனா தலை
இல்ல இல்ல, இவர் என்னன்னா, இவர் வந்து மக்கள் கஷ்டத்தை பார்த்து வந்துட்டாப்புல. நான் பாதி மக்கள் வெளியே ஏசினா ஃபேன் இல்லாம இருக்காங்க. நான் மட்டும் ஏசி இருக்கு. நான் அந்த ஃபீலிங்னால இல்லையா?
சத்தியமா அதெல்லாம் இல்ல, இல்ல அதெல்லாம் தப்பா இருக்கு.
பார்த்துல போனோம்.
Reverse reverse reverse. Govinda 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 Govinda.
Govinda Govinda வந்து சொல்றாரு.
Lion safari கிளம்பியாச்சு. ஓகேங்களா? பஸ் ஏறியாச்சு. பஸ் பார்த்தீங்கன்னா ஏசி பஸ் தான். ஆனால் 150க்கு ஒர்த்தா தான் இருக்கு. உள்ள போய் பார்க்குறோம். இப்போதான் போயிட்டு இருக்கு. நீங்க உள்ள போய்
இருக்குதா? கேட்
நைட்ல டைம்
அதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்ல, நம்ம போய் பார்ப்போம். இல்ல இங்க வர்றது.
இங்கே ஒரு இறக்கி விட்டுருக்கேன். 6 கிலோமீட்டர் நடந்து போய் பார்ப்பாரு.
உங்களுக்கு அது சப்போஸ் 150 ரூபா வச்சு டிக்கெட்டு இங்க நம்ம பார்க்கலன்னா இவங்க பாதி காசு நம்ம கொடுத்துருவாங்க, திரும்ப கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்களா?
ரூல்ஸ் இருக்காங்க. 11ஆம் சட்டம் இருக்குல்ல, 13 சட்டம் எழுதி போட்டுருக்காங்க.
13வது சார், 13வது. இது ஏன் க்ளோஸ் ஆக்குனா சிங்கம் நம்மளை தாக்கும். இவன் கூட உட்காந்துட்டு எனக்கு நெஞ்சு வலி வந்துடும் போல இருக்குடா.
உண்மைதானப்பா?
கரெக்ட் தான்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
தாக்காம இருக்கு.
பாரதம் கலாய்க்கிறீங்க.
வன்னியாம்புகள் குடியிருப்பு. என்ன வாஸ் நெஞ்சு வலிதா?
இங்க வந்துதான்
முடியல. அதான் கண்ணாடியை மூடி வச்சிருக்காங்க.
கதை முடியல.
இப்ப தெரியுதா எதுக்கு கண்ணாடி மூடி இருக்காங்கன்னு?
இந்த மாதிரி டிரைவர் கோவப்பட்டாரு. 6 கிலோமீட்டர் போனோம்.
6 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் கூட
என்ட்ரன்ஸ், அதான் என்ட்ரன்ஸ் சொல்லி என்ட்ரா வரும்.
சப்போஸ் உடம்பு சரியில்லை யாருமே பார்க்க டாக்டர் டாக்டர் எப்படி போய் பாருங்க.
வருவார், ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
லைன் சஃபாரி ஓப்பன் ஆக போகுது.
சி பாதம் அரைக்க போறோம் நம்ம.
ஓப்பன் ஆயிடுச்சு. லைன் சஃபாரி உள்ள போகிறோம்.
புலி வருது, புலி வருது.
புலி வருது, புலி வருதுங்க.
லைன் சஃபாரி உள்ள போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க. புலி வருதா? கொட்டை எடுத்த புலியா? கொட்டை எடுக்காத புலியா?
சார் அசிங்கமா பேசுறாங்க சார்.
குழம்பு புலியா சார்?
இங்கதான் சிவகார்த்திகேயன் புலி தத்தெடுத்துருக்கோம்.
புலி உண்மையாவா?
சிவகார்த்திகேயன் சீரியஸா? ஆ சார், சிவகார்த்திகேயன் புலி ஒன்று தத்தெடுத்துருக்கோம் சரி
ஆமா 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 ஆமா.
ஆமா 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 ஆமா.
சார், சிங்கத்தை
விஸ்வா கூட வந்து தடுத்துட்டு அடுத்த வருஷம்.
இல்ல நிஜமா இருக்கு. அந்த சிங்கத்தை காமி பார்க்கலாம் நம்ம.
இல்ல விஸ்வா யோசிக்கிறான், அவனும் எடுக்கலாம்.
இல்ல ரவி ஏன் என்ன தத்து வரக்கூடாது?
கத்தி வாயில
சிவகார்த்திகேயன் ஒரு சிங்கத்தை
ஆடி மாசம் 3வது வாரம் வீட்டுல கூழ் ஊத்துறான். என்ன கூட்டு வந்துட்டு சோறு வாங்கி தர மாட்டாங்க.
கேட் ஓப்பன் ஆகுது, கேட் ஓப்பன் ஆகுது, கேட் ஓப்பன் ஆகுது சார்.
இன்னும் ஆஃப் போயிட்டு இருக்கோம். சிட்டிங்க போட்டா
சிங்கம் எவ்வளவு பெருசு! ஒரு 6 அடி.
மச்சி இதான் சிவகார்த்திகேயன் தத்தெடுத்த சிங்கம் தான். ஆமா ஆமா, சீரியஸ்லி.
எப்படி சொல்ற?
அதாவது இது எழுதிருக்க பாரு, அதுல எஸ்கே தெரியல உனக்கு.
எங்க போடுது? ஒட்டிக்குது எடுத்து.
அது இருக்கு பாரு. ஆமால சீரியஸாயா
ஆமா ஆமா, உனக்கு தெரியலனா அப்ப வேற.
மச்சி, அது பெண் சிங்கம்,
நல்ல
பெண் சிங்கம், இது ஆண் சிங்கம்.
ஆண் சிங்கம்.
இது பெண் சிங்கம், சிங்கம் என்ன பண்ணும்?
அது பெண் சிங்கம். சிங்கமா
சாப்பிட்டு சாப்பிட்டு மச்சி ரொம்ப வயசாயிடுச்சு போல இது.
சிங்கம் என்ன பண்ணும்?
உட்காந்து எல்லாம் விஸ்வ மாதிரியே இருக்கும்.
இல்ல வீட்டுல ஏதாவது பிரச்சனை போல, யாருக்கு சண்டை போல இல்ல. ஓகே ஓகே போதும்.
இப்பதானே போட்டோ செம்ம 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 செம்ம. ரெடி ரெடி.
ஏய்
ஏய்,
என்ன முறைக்கிற பண்ணிக்க, வா கிட்ட வாடா, வாடா தைரியம் வாடா,
தைரியமா தான் வாடா பக்கத்துல.
வாடா
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
வாங்கடா. வாடா மச்சி.
என்ன லுக்கு,
பென்சில் நம்மள பாக்குது பத்தியா? ஆன்சிக்க மதிக்கல, பென்சில் நம்ம சைட் வச்சிரு.
லவ் ஃபெயிலர் போல இருக்கு, தனியா உட்கார்ந்துருக்கான்.
நேம் வராங்க.
சாம்பார் டியர், சாம்பார் டியர் அங்க பாரு.
என்ன மச்சி கழுதையா? கழுதையா அது?
அதான் சாம்பார் டியரா?
சாம்பாண்டியாரா? அப்ப ரசண்டியாரா அது?
அது புள்ளிமான்.
சாமாடி சாமாடியா
சாம்பார் டியர்.
சார் கேம்ல இருக்காங்க சார், ப்ளீஸ் சார்.
சார். நம்ம இதுவா தான் சார். கடைசியில இதுதான் குட்டி சிங்கம், குட்டி சிங்கம் தான் சொல்ற போறாரு.